Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 17 தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய விரிவான விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸை மார்க் பண்ண போகிறோம். 8th Roman விரிவான விடையளி. இது கீழே வந்து 2 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை மார்க் பண்ண இப்போ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பூக்கும் தாவரத்தில் உள்ள சூலகத்தின் அமைப்பை விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 243 இருக்குது. பேஜ் நம்பர் 243 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் உண்டு இது வரைக்கும், இந்த டைட்டிலுக்கு மேலே உள்ள லைன் வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மாதவிடாய் சுழற்சியின் நிலைகள் யாவை? அந்நிலைகளின் போது அண்டகம் மற்றும் கருப்பையில் நிகழும் மாற்றங்களை குறிப்பிடுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 248 இருக்குது. பேஜ் நம்பர் 248 இந்த டேப்லேஷன் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அதனுடைய நிலைகள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதே பேஜ் நம்பர் 248 மாதவிடாய் சுழற்சியை உள்ளடக்கிய 4 நிலைகளாவன. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இது வரைக்கும் ஃபஸ்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இதை மார்க் பண்ண பிறகு இந்த டேப்லேஷன் இதுலேருந்து மார்க் பண்ணி இது வரைக்கும், இது லாஸ்ட் பிரிவு கிடையாது. ஓகே, இதுலேருந்து இது வரைக்கும் இந்த டேப்லேஷன் வரைக்கும் எழுதணும். ஓகே, இதுதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஏன்னா கொஸ்டினில் வந்து அண்டகத்தில் நிகழும் மாற்றங்கள், கருப்பையில் நிகழும் மாற்றங்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம இதுலேருந்து இந்த டேப்லேஷன் பார்ட் இருக்குல்ல, அந்த இது வரைக்கும் ஒவ்வொரு நிலைக்கும் உள்ளதை வந்து எழுதுகிறோம். ஓகே, இந்த ஹார்மோன் பார்ட் வந்து கிடையாது. இதோட யூனிட் 17 உள்ள விரிவான விடையளி, அது கீழே உள்ள 2 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 17 உள்ள உயர் சிந்தனை வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.